வணக்கம். இப்போ தமிழ்நாட்டுல எங்க பார்த்தாலும் ஒரே பேச்சு தான். மத்திய அரசு குடும்ப தலைவிகளுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க போறாங்களாம். இது உண்மையா இல்ல வெறும் வதந்தியா? வாங்க இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். ஆமாங்க, இந்த பன்னிரெண்டாயிரம் ரூபாய் இந்த நம்பர் தான் இப்போ சோஷியல் மீடியா, வாட்ஸ்அப்னு எல்லா இடத்துலயும் ஒரே பரபரப்பை கிளப்பிட்டு இருக்கு. இது நிஜமா, எப்போ கிடைக்கும்னு ஒரே கேள்விதான் எல்லாருக்கிட்டையும். சரி, அப்ப இது உண்மையிலேயே அரசாங்கம் சொன்ன விஷயமா இல்ல யாரோ கிளப்பி விட்ட வதந்தியா? இந்த நியூஸ் எங்க இருந்து ஆரம்பிச்சது, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு கொஞ்சம் தோண்டி பார்ப்போம். முதல்ல இந்த வதந்தி ஏன் பரவுதுன்னு புரிஞ்சிக்க நாம இதோட அரசியல் பின்னணியை பார்க்கணும். ஏன்னா நமக்கு கிடைச்ச தகவல் படி இது ஒரு பெரிய அரசியல் ஆட்டத்தோட ஒரு பகுதிதான்னு சொல்லப்படுது. ஆமா, இந்த நியூஸ் பரவுற டைமிங் ரொம்ப முக்கியம். குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது இல்லையா? அதனால இப்போ நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு அரசியல் கணக்கோட தான் பாக்குறாங்க. இந்த பன்னிரெண்டாயிரம் ரூபாய் அறிவிப்ப ஏன் ஒரு பதிலடி நடவடிக்கையா பாக்குறாங்கன்னு சொல்றேன். சமீபத்துல மாநில அரசு ஐயாயிரம் கொடுத்துச்சு இல்லையா, அதுக்கு போட்டியா அதை விட ஒரு பெரிய தொகையை கொடுத்து மக்களை கவர மத்திய அரசு முயற்சி பண்றதா ஒரு பேச்சு அடிபடுது. இந்த நிகழ்வுகளை வரிசையா பாருங்களேன். முதல்ல மாநில அரசு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குது, அது மக்கள் மத்தியில நல்லா ரீச் ஆகுது. அடுத்ததா மத்திய அமைச்சர் அமித்ஷா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கான வியூகம் பற்றி பேச தமிழ்நாட்டுக்கு வராரு. இது நடந்த கொஞ்ச நாள்லயே இந்த பன்னெண்டாயிரம் ரூபாய் நியூஸ் லீக் ஆகுது. இந்த டைமிங் தான் இது ஒரு அரசியல் திட்டமோன்னு சந்தேகத்தை அதிகப்படுத்துது. சரி, அரசியல் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், இவ்ளோ பெரிய தொகைக்கு பணம் எங்க இருந்து வரும்? வாங்க அதை பத்தி என்ன சொல்றாங்கன்னு பாப்போம். இப்போ நம்ம எல்லாருக்கும் வர்ற முக்கியமான கேள்வி இதுதான். இந்த பன்னெண்டாயிரம் ரூபாய் பணம் புதுசா ஏதாவது ஸ்கீம் கொண்டு வந்து கொடுப்பாங்களா, இல்ல ஏற்கனவே இருக்கிற திட்டங்களோட பணத்தை ஒன்னா சேர்த்து தருவாங்களா? இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தியரி என்ன சொல்லுதுன்னா, இது புது பணம் இல்லைங்க. ஏற்கனவே மத்திய அரசு விவசாயிகளுக்கு கொடுக்கிற பிஎம் கிசான் நிதி, அப்புறம் ரொம்ப நாளா வராம இருக்கிற கேஸ் மானியம், உர மானியம்னு இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒரே பேமெண்டா கொடுக்க போறாங்கன்னு ஒரு பேச்சு இருக்கு. சரி, ஒருவேளை இந்த பணம் தர்றதா முடிவு பண்ணிட்டா இது யாருக்கெல்லாம் கிடைக்கும், அடுத்ததா இதுக்கு என்ன தகுதியெல்லாம் இருக்கலாம்னு சொல்லப்படுதுன்னு பார்க்கலாம். கிடைச்ச தகவல் படி இது எல்லாருக்கும் கிடைக்காது போல. ரேஷன் கார்டை வச்சு தகுதியை முடிவு பண்ணலாம்னு சொல்றாங்க. பிஹெச்ஹெச் அதாவது முன்னுரிமை குடும்ப அட்டை, அப்புறம் ஏஒய் கார்டு வச்சிருக்கிற, அதாவது ரொம்ப ஏழ்மையான குடும்பங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படலாம். சக்கரை கார்டு, பொருளில்லா கார்டு வச்சிருக்கிறவங்களுக்கு இது கிடைக்க வாய்ப்பு கம்மின்னு ஒரு கருத்து இருக்கு. இந்த வதந்தி உண்மையோ பொய்யோ, ஆனா இது நமக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை ஞாபகப்படுத்துது. எந்த ஒரு அரசாங்க பண உதவியும் நேரடியா பேங்க்குக்கு வரணும்னா உங்க ஆதார் கார்டை பேங்க் அக்கவுண்டோட இணைச்சிருக்கணும். உங்க ஃபோன் நம்பர் ஆதார் கூட லிங்க் ஆயிருக்கணும். அப்புறம் இகேஒய்சியை எல்லா அரசு திட்டங்களுக்கும் முடிச்சு வச்சிருக்கணும். இதெல்லாம் சரியா இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நாம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கோம். எது உண்மை, எது வெறும் ஊகம்னு பிரிச்சு பார்க்க வேண்டிய நேரம் இது.
பாருங்க, எல்லாத்துக்கும் மேல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இதுதான். மத்திய அரசு கிட்ட இருந்து இதுவரையும் எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வரல. நாம இதுவரைக்கும் பேசினது எல்லாமே உறுதிப்படுத்தப்படாத செய்திகள், லீக் ஆச்சுன்னு சொல்ற தகவல்களை வச்சு பரவுற ஊகங்கள் மட்டும்தான். இதை இன்னும் சிம்பிளா புரிய வைக்கிறேன். மாநில அரசு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தது உண்மை. ஆனா மத்திய அரசு பன்னெண்டாயிரம் கொடுக்க போதுங்கிறது வெறும் ஊகம். இந்த நியூஸ் வைரலா பரவுதுங்கிறது உண்மை. ஆனா இது அரசியல் பதிலடிக்காகத்தான் சொல்றது ஒரு யூகம்தான். முக்கியமா அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரலங்கிறது தான் இப்போதைக்கு இருக்கிற ஒரே உண்மை.
அப்போ கடைசியா நம்ம மனசுல நிக்கிற கேள்வி இதுதான். இது தேர்தலை மனசுல வச்சு மக்களோட மனநிலைய டெஸ்ட் பண்றதுக்காக கிளப்பி விட்ட ஒரு வதந்தியா, இல்ல உண்மையிலேயே அரசாங்கத்தோட பரிசீலனையில இருக்கிற ஒரு பெரிய திட்டத்தோட முதல் அறிகுறியா? பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.